அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான ஒரு என்ஜாய்மெண்ட்டான இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். எந்த இடம்னா ஆற்காடு கிரீன் தண்டர். சரிங்களா? நமக்கு ஆற்காடுனாலே ஞாபகம் வர்றது பிரியாணி தான். அதே போல் இங்கே இந்த ஆற்காடு கிரீன் தண்டரும் ரொம்ப ஃபேமஸ் தான். சரிங்களா? நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்காடு கிரீன் தண்டரை சொல்லலாம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு, சம்மர் டைமில் அடிக்கிற வெயிலுக்கு எங்கன்னா போயிட்டு குளிர்ச்சியான இடத்துல நம்ம இருக்கலாம்னு சொல்லிட்டு ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். அது போல் இடத்துக்கு போகாமல் நம்ம ஒரு தௌசண்ட் ருபீஸில் ஒரு ஃபேமிலியாக போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலான்னா இந்த இடம் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதே போல் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இரநூறுபா, குழந்தைகளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய். தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு உள்ளே இருந்தால் அவங்களுக்கு டிக்கெட்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு மேலே ஆகிட்டு இருந்தால் அவங்களுக்கு அந்த நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு. பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி டூ ஹண்ட்ரட். சரிங்களா? நாங்கள் நாலு பேர் ஃபேமிலியோடு வந்தோம். நானும் என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய ரெண்டு பசங்க, கவிஸ்டி பவிஸ்டின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னே நான் லாஸ்ட் இயர் ஒன் டைம் நான் போயிருக்கேன். அப்போ போகும்போது என்னுடைய சின்ன பொண்ணுக்கு டிக்கெட்டு வாங்கலை. இந்த வாட்டி டிக்கெட்டு வாங்க மாட்டாங்கன்னு தான் பார்த்தேன். ஆனால் ஒரு வயசுல அவ மடமடன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்கா. அதனால் அவளுக்கும் டிக்கெட் வாங்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனால் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு டேக் கட்டிடுவாங்க. அந்த ஒவ்வொரு டேக்குக்கும் நம்ம டிக்கெட் வாங்கும்போது ஒரு நாலு டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த நாலு டோக்கனுக்கு நாலு ஐஸ்கிரீம் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு. சரிங்களா? உள்ளே போன உடனே மொத்தமே ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உள்ளே எந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே போயிட்டு என்ஜாய் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு தான் நாங்கள் போனோம். சரிங்களா? உள்ளேயே எல்லாமே இருக்குது. ரைடுல இருந்து ட்ரெயின், அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா வாட்ரு வாட்ரு தான் மெயினே இங்கே. சரிங்களா? ஃபுல்லாக இருக்குது. நம்ம எடுத்தோன்னே நம்ம வாட்டருக்கு போகல. ஃபஸ்ட்டு பசங்க என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கோசம் நாங்கள் பார்க்குக்கு வந்துட்டோம். இதில் பசங்க ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணட்டோன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு அடுத்தது நம்ம ரைடுக்கு போகலாம். சரிங்களா? அதே போல் உள்ளே ஃபுல்லாகவே டோட்டலாகவே ஃப்ரீன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதே ஒரு ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு டிக்கெட்டு பேமெண்ட் வாங்குறாங்க. அதாவது ஏற்கனவே நமக்கு ஸ்விம்மிங் பூல் அங்கே உள்ளே பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மினி குற்றாலம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்மந்தமானது ஒரு மூணு பிளேஸ் இருக்குது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான்.
எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு ரஷ்ஷே இல்லாமல் ஃப்ரீயாக நான் போயிட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒன் ஹவருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வாங்குறாங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூபா நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும். அது விருப்பப்பட்டால் போகலாம், விருப்பம் இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு மாட்டு மேலே உக்காந்துக்கின்னு கயிறை பிடிச்சிக்கின்னு அது சுற்றும் பார்த்தீங்களா, அதை இப்போ தான் புதுசாக கொண்டுன்னு வந்திருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா சார்ஜ் வாங்குறாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் உள்ளே பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு. அடுத்தது நம்ம சாப்பிட்ற ஐட்டம் கேன்டீனை பொறுத்த வரைக்கும் அங்கே அது பைசா தான், அதெல்லாம் ஃப்ரீ கிடையாது. உங்களுக்கு தேவையாக இருந்தால், விருப்பம் இருந்தால் நீங்கள் கையிலேயே பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம், ஸ்நாக்ஸு எதை வேணாலும் நீங்கள் உள்ளே எடுத்துக்கின்னு வரலாம். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அலோடு இருக்குது. சப்போஸ் நீங்கள் சாப்பாடு ஐட்டம் எதுவும் எடுத்துன்னு வரல, ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வரலைன்னா கூட உள்ள கேன்டீன் இருக்குது. அந்த கேன்டீனில் போயிட்டு நீங்கள் தேவையானதை நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா சாப்பாடு எடுத்துன்னு வரது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா உள்ளே பொறுத்த வரைக்கும் காரம் ஐட்டம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, காரமாக. அதனால கொஞ்சம் குழந்தைங்களை இட்டுன்னு போகிறவங்களுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மட்டும் அதாவது ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் போனால் ப்ராப்ளமே கிடையாது. இந்த சிக்கன் ரைஸு, வெஜ் ரைஸ்லேருந்து எல்லா வகையான ரைஸும் இருக்குது. நான் அங்கே கேன்டீன் போகும்போது அதனுடைய அதனுடைய ப்ரைஸ் ஐட்டத்தை நான் மொத்தத்தையும் காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் எந்தெந்த சாப்பாடு எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு மொத்த டீட்டெயிலுமே அங்கே இருக்குது, பாருங்கள், சரிங்களா? பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதில் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், பசங்க ஃபுல்லாக இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணின்னு இருக்காங்க. முடியல அவளால், அது அதனால் பாதியிலே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டா, சரிங்களா? ஏன்னா கை பேலன்ஸ் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தொங்க முடியல, அதனால் அவள் முடிச்சிட்டா. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிறது ரைடுக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேரோ பிளைன்னு சொல்லிட்டு இதில் நான் போயிட்டு உக்காரலை. இதை சுற்றும் போதே நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா வேகம் போகும்போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருக்க வச்சு. அதனால் என்னுடைய ஒய்ஃப் மட்டும் இதில் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து எப்படி ஃபீலிங் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் சுற்றி இருந்ததுன்னா நானே வாமிட் எடுத்துகிட்டு இருப்பேன் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஏன்னா வேகம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப வேகமாக இருந்தது. இது ஃபஸ்ட்டு, ஏன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அதே போல் நம்ம எத்தனை டைம் வேணாலும் போகலாம். இதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்டுலம். இதில் நான் போனேன் பெண்டுலத்தில். ஆனால் இதுவே எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. இது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுது, ஆடுது, உழுக்குது. அது போல் பண்ண வச்சு உள்ளே இருக்கிறது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும் போல இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் ரிஸ்க்கு தான். ஆனால் நம்ம எனி டைம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். Next dolphin. டால்ஃபினை பொறுத்த வரைக்கும் இதுவும் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. ஆனால் பசங்களோட போகும்போது நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும். இந்த பெ டால்ஃபினுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா சோட்டா பீம்னு ஒன்று இருக்குது. அது ஒன்லி ஒன் குழந்தைங்களுக்கு மட்டும்தான். ஆனால் அங்கே ஆள் யாரும் இல்லாத வச்சு பார்த்தீங்கன்னா அது நாங்கள் லாஸ்ட் இயராக லாஸ்ட் இயராக இருக்கட்டும் இந்த இயராக இருக்கட்டும் ரெண்டு டைமே நாங்கள் போகும்போது அது எங்களால் ட்ரை பண்ண முடியல. பசங்களுக்கு அது சின்ன ஒரு வருத்தம் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இதோ இருக்குது பார்த்தீங்களா ஷெட்டு, அந்த ஷெட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மூணுமே இருந்தது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அந்த ரைடெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனால் உட்காந்துட்டோம். சரி நெக்ஸ்ட்டு அந்த டோக்கன் வாங்கினோம் பார்த்தீங்களா, அதுக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கின்னு வந்தேன். நெக்ஸ்ட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஐஸ்கிரீமை சாப்பிட்டு அடுத்த ரைடுக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுனுக்கிறோம். ஐஸ்கிரீமை சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போக போகிற ரைடு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ரைடுக்கு தான் நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறோம். சின்னதாக ஒரு பிளேஸில் ரெண்டு ரவுண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி வருது. மீடியமான ஸ்பீடு தான் இருக்கிறது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு பாக்ஸு தான். ஃபஸ்ட்டு இன்ஜின் பாக்ஸ்லேயும் நம்ம உட்காரலாம், பேக்கில் இருக்கிற மூணு பாக்ஸ்லேயும் உட்காரலாம். டோட்டலாக இதில் போகிற ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் தான் இதில் போக முடியும். அதனால க்யூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இதில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதில் போகிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஒரு ட்ரெயின் ஃபீல் கிடைக்குது. பொறுமையாக சுற்றி வரதால் ஒரு ரெண்டு ரவுண்டு போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிறதால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் டைமிங் கொஞ்சம் அதிகமாகவே ஆகுது. ஃபஸ்ட் ரவுண்டு எங்களால் போக முடியல, வெயிட் பண்ணி நாங்கள் செகண்ட் ரவுண்டில் தான் போனோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஏறந்தே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் பாக்ஸில் நாங்கள் ஏறிட்டோம். எங்கள் நாலு பேருக்கு அந்த இன்ஜின் பாக்ஸ் எங்களுக்கு கச்சிதமாக எங்களுக்கு பொருந்துருச்சு. ரெண்டு பேரும் உட்காந்துக்கின்னு மடி மேலே பசங்களை உட்கார வச்சோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேரும் அந்த இன்ஜின் பாக்ஸில் உட்காந்துட்டோம். ட்ரெயின் பொறுமையாக சுற்ற ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்தது. நமக்கு ட்ரெயினில் போகிற ஒரு ஃபீல் கிடைக்குது இதில் போகும்போது. பசங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லலாம் ட்ரெயினில் போகும்போது. அதுவும் பசங்க ஃபஸ்ட்டு பாக்ஸில் உட்கார வச்சு அவங்க ஓட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. சரிங்களா? ரெண்டு ரவுண்டு முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரெண்டு ரவுண்டு வந்தது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நாங்கள் எதில் போக போகிறோன்னா கப்பல். சரிங்களா? அதில் நான் ஆல்ரெடி லாஸ்ட் இயரில் நான் போனேன். சுத்தமாக என்னால் முடியல. அதனால் என்னுடைய ஒய்ஃப் மட்டும்தான் இந்த ரைடை யூஸ் பண்ணாங்க. அதே போல் இதில் பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலோடே கிடையாது. ஒன்லி பெரியவங்க மட்டும்தான் இதில் அலோடு பண்ணுறாங்க. சரிங்களா? ஏன்னா இது அந்தளவுக்கு மேலே போயிட்டு வர வச்சு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாமிட் வந்துடும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ண மாட்டுறாங்க. ஆனால் பெரியவங்களே பார்த்தீங்கன்னா உள்ள அந்தளவுக்கு ஒரே கத்து அமக்கலம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்குது பெரியவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பசங்களுடைய நிலைமை என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை முடிச்சுட்டு நாங்கள் கேன்டீனுக்கு வந்தோம், ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பில் ஐட்டம் இருக்குது, எது எது எவ்வளோ ரேட்டுன்னு. உங்களுக்கு இதில் எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்குங்க.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா எல்லாமே பேமெண்ட்டு தான் இங்கே கேன்டீனை பொறுத்த வரைக்கும். முடிச்சுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். வாட்டருக்கே நாங்கள் இப்போ தான் வரோம். இதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் ஒரு பன்னிரெண்டு மணி ஆகிடுச்சு. நாங்கள் உள்ள காலை என்ட்ரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக்கு பார்த்துருப்பீங்க. கூட்டம் அப்பயே டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பத்து மணிக்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு அந்த பார்க்கு அந்த ரைடு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு நாங்கள் இங்கே ஸ்விம்மிங் பூல் வரத்துக்கு. பாருங்கள், இந்த டைமில் வரும்போது தண்ணி ஓரளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா காலையில். ஆனால் ஈவினிங் போக போக தண்ணியோட கலரு டோட்டலாக மாறிடுது. ஏன்னா அந்த வெயில் டைமில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணியை தான் லைக் பண்ணுறாங்க. அதனால் தண்ணி ரொம்ப பார்த்தீங்கன்னா கலங்கலாயிடுது. நீங்கள் சப்போஸ் இங்கே போகிறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் வாட்டருக்கு போயிடுங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நீங்கள் வாட்டரை யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே நீங்கள் மற்ற ரைடெல்லாம் போனீங்கன்னா தண்ணி கொஞ்சம் சுத்தமாக தெளிவாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது, சரிங்களா? ஏன்னா மதியத்துக்கு மேலே போகும்போதே இந்த வாட்டரை பார்க்கும்போதே நமக்கு இந்த குளிக்கிற எண்ணமே வராத மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு ரொம்ப மோசமாகிடும், சரிங்களா? நாங்கள் ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இந்த வாட்டருக்கு வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே எல்லாம் ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சுது. அதனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். இதை முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுன்னு இருந்தோம், சரிங்களா? நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வரும்போதே ஃபுல்லாக ஸ்விம்மிங் ஃபுல்லாக தண்ணியே இடம் தெரியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள், பசங்களுக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான், எகிரி எகிரி குதிக்கிறது எல்லாம். அதே போல் இங்கே இன்னும் ஒரு சில ஐட்டம் அந்த மேட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த டியூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கே இருக்கிறது எல்லாமே ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது மேலேருந்து வராங்க, நமக்கு பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் இதில் தான் என்ஜாய்மெண்ட்டு அதிகமாக பண்ணுறாங்க. நாலு மாடி மேலே ஏறுற மாதிரி ஏறி அங்கேருந்து நம்ம சறுக்கி வரணும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆனால் போகிறவங்களுக்கு தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இங்கே லாக்கர் ஐட்டமும் இருக்குது. நம்ம எடுத்துன்னு வர திங்ஸ் ஏதோ இருக்குது பார்த்தீங்களா, லாக்கரு. லாக்கருடைய வாடகை டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆனால் நம்மக்கிட்ட அட்வான்ஸாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க அந்த பூட்டு கீ கோசம். நம்ம ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்டு நம்ம லாக்கர் கீ வாங்கின்னு வந்துடலாம். அங்கே நம்ம வச்சு நம்மளுடைய திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுட்டு லாஸ்ட்டாக போகும்போது இந்த கீயை கொடுத்தீங்கன்னா அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ் ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால இங்கே லாக்கர் ஃபெசிலிட்டிஸும் ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாத்ரூம், கேன்டீன் எது எது எந்தெந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஏரோ மார்க் ஃபுல்லாட்டி எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி ஆகிடுச்சு. அதனால நாங்கள் சாப்பிட கிளம்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸுக்கு வரலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இன்னொரு ஃபெசிலிட்டிஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கை குழந்தைங்களை இட்டுன்னு வந்தீங்கன்னா இங்கே தொட்டில் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதாவது நம்ம குழந்தைங்களை போட்டு இந்த தொட்டில் ஆட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த வசதியும் இங்கே இருக்குது. அதனால் இந்த கை குழந்தைங்களை வச்சுன்னு இருக்கிறவங்க கூட இங்கே தாராளமாக வரலாம். நீங்கள் குளிக்கலினா கூட உங்கள் ஃபேமிலியோடு வரும்போது நீங்கள் அந்த குழந்தைய தொட்டிலில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணு இதில் போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டா. டிக்கெட்டு பே பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதில் நான் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ப பொண்ணை இட்டுக்குன்னு. ஆனால் அது எந்த அளவுக்கு சுற்றிச்சோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு டைட்டாக அந்த மாட்டுடைய கொம்பையும் கயிறையும் பிடிச்சிங்கன்னா கீழே வியவே இல்லை. அவரே பார்த்தீங்கன்னா அசந்துட்டார். அந்த கண்ட்ரோல் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவரே அசந்துட்டார். என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. அந்த என்ன சொல்லுது, அந்த உடும்பு புடி மாதிரி பிடிச்சதுல ஒன்றுமே பண்ண முடியல. அந்த மாட்டுலேருந்து வியவே இல்லை. ஆனால் ஓரளவுக்கு ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் கண்ட்ரோலை கம்மியாக தான் வச்சார். ஏன்னா சின்ன குழந்தையாக இருக்கிறதால. ஆனால் அதுக்கே நிறைய பேர் வீந்தாங்க கீயை பேலன்ஸ் பண்ண முடியாமல். ஆனால் என்னுடைய பொண்ணை பொறுத்த வரைக்கும் அதை ஃபுல்லாக அந்த கொம்பையும் அந்த கயிறையும் டைட்டாக பிடிச்சிக்கின்னு ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் அதில் போனது. இதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் போனதுக்கே இந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு திருப்தியாக போச்சு. இதை பார்த்துட்டு என்னுடைய சின்ன பொண்ணு நானும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஒரு டிக்கெட்டை வாங்கி மேலே ஏற்றி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அது சுற்றுற சுற்றுல என் பொண்ணு டயர்டானாலா இல்லையான்னு எனக்கு தெரில. ஆனால் கண்டிப்பாக மாடு டயர்டாகிட்டு இருக்கும் போல இருக்குது. ஏன்னா அது மேலே உட்காந்துன்னு சாஞ்சதில் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மாடு தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டயர்டாகிருக்கும். என் பொண்ணு அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனர்ஜியாக தான் இருந்தா. ஏன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு தான் போயிருந்தா. இதில் சின்ன ஒரு பயமும் இருந்தது, சாப்பிட்டு போனால் வாமிட் வேறு வந்துருமோன்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்கள், என்னுடைய சின்ன பொண்ணு மேலே ஏறிட்டா. அவளும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டா. இவளையும் ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னவோ மாடு பண்ணி பார்த்துச்சு, ஆனால் கீயை தள்ள முடியல. இவளும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸோடு மேலே உட்காந்துன்னு அந்த கொம்பை பிடிச்சிக்கின்னு டைட்டாக பிடிக்க வச்சு அதை ஆட்டின ஆட்டத்துக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவோ பாருங்கள், பேலன்ஸ் இருந்தாலும் வீயிற மாதிரி இருந்தாலும் அவள் பிடிச்சிக்கினா தெரிஞ்சிச்சு அவளுக்கு எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாஞ்சாச்சிங்களா. இதுக்கப்புறம் அவள் அப்படியே எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. அந்த பேலன்ஸ்லேயே அவள் ஃபுல்லாக இன்ட்டா. ஏன்னா பார்க்கும்போது அது சுற்றுற இதுவும் நமக்கு ஒரு மாதிரியாக கிர்ருன்னு வரும். அதனால் அவள் அப்பப்போ குனிஞ்சு குனிஞ்சு அவள் பேலன்ஸு பண்ணா. அதனால் அவளுக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் போங்க. பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது ரூபாய் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் பசங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு தானே, அதனால் இந்த செலவு பண்ணுறது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி இதை நினச்சிக்க வேண்டியது தான், சரிங்களா. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சு இதில் போயிட்டு அடுத்து அடுத்தது நாங்கள் போன பிளேஸு மினி குற்றாலம், சரிங்களா. வாட்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேலே இருந்து குற்றாலத்துலேருந்து வீர மாதிரி சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லலாம். என் பசங்க பாருங்களா எந்த அளவு என்ஜாய் பண்ணுறாங்கன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்துருப்பீங்க, அந்த மினி குற்றாலத்தில் நானும் என்னுடைய பொண்ணும் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணேன்னு சொல்லிட்டு. அது அந்த அளவுக்கு மேலேருந்து வியும் போது அடி பார்த்தீங்கன்னா தருமடி வியற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேலேருந்து தண்ணி வியறதுல அவளே உள்ளே போயிட்டு போயிட்டு வந்திருப்பா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே நாங்கள் வரும்போது டைம் ஒரு ரெண்டரை மூணு ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். அதே போல் தண்ணியும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கலங்கலாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காலையிலேருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே ஒரு ட்ரிக்ஸ் மாதிரி சொன்னேன். வந்தோடனே நீங்கள் ஸ்விம்மிங் பூல் போயிடுங்க, அதுக்கப்புறமா மற்றதை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா. காலையிலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. ஈவினிங் ஆக ஆக ஸ்ட்ரென்த்து அதிகமாக வச்சு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலரே பார்த்தீங்கன்னா மாறுற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுலங்க இதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் மேலே ஏறி சறுக்கிறது, அடுத்தது ஒரு குடை மாதிரி இருக்குது, அதிலிருந்து தண்ணி வியறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நல்லா இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஹைட்லேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த ரைடு போகிறது அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக பாருங்கள், இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவை கண்டினியூவாக பார்த்துன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் எல்லாமே ஃபுல்லாக ஆசை தீர எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகும்போது மிஸ் ஆகிடுச்சு. பம்பர் காருன்னு சொல்லிட்டு இருக்குது. நாங்கள் காலையில் உள்ள டென் ஓ கிளாக் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இது ஓப்பனில் இல்லை. ஈவினிங் நாங்கள் போகும்போது ஓப்பனில் இருந்தது. ஆனால் அந்த டைம் இது இது உள்ளே எங்களால் போக முடியல. என்ன ரீசன்னா நாங்கள் ஃபுல்லாக அந்த தண்ணியில் குளிச்சுட்டு ஈரமாக இருக்க வச்சு நனைஞ்சவங்க இது உள்ளே அலோடு கிடையாது, கரண்ட் ஷாக் அடிக்கும், அதனால் பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த குழந்தைங்க விளையாடுற பால், இதுலேயும் போயிட்டு பசங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். சொன்ன பார்த்தீங்களா நீச்சல் குளம் பே பண்ணுறது, அதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதில் நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு இதில் போயிட்டு நம்ம ஒன் ஹவர்னு சொல்கிறது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கூட நம்ம இதில் குளிக்கலாம். ஆனால் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ரஷ்ஷே இருக்காது. நம்ம ஃப்ரீயாக நம்ம பார்த்தீங்கன்னா இதில் குளிக்கலாம். லாஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதான் போட்டிங், சரிங்களா? இந்த போட்டிங்கும் அங்கே இருக்குது. பசங்க இந்த போட்டிங்லும் போய் என்ஜாய் பண்ணாங்க. இது ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இதுக்கு சார்ஜே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீ தான். பசங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்ஜாய்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். நீங்களே போயிட்டு இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்த மாதிரி கண்டிப்பாக ஒரு ஃபீல் கிடச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் போகலைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போகிறவங்க விருப்பப்பட்டாங்கன்னா தாராளமாக போயிட்டு வரட்டும். Okay friends, thank you, bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.